மளிகை கடையா? இது நம்ம சேனல் மளிகை கடை. நீங்கள் வந்து உங்கள் கல்லா பெட்டியில் பச்சை கற்பூரம் போட்டு வைங்க. உங்கள் வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதில் ஒரு விரலி மஞ்சளை போட்டு வைங்க. உங்கள் கணவரை இந்த இடது பாக்கெட்டில் எப்பவும் பணம் வச்சுருக்க சொல்லுங்கள். அஞ்சோ பத்தோ போதும். இப்போ வந்து எல்லாமே கூகுள் பேயில் நடக்குது. ஒரு பத்து இருபது ரூபா எப்பவும் வச்சுருக்கணும். அப்போ தான் பணம் செழிக்கும். சரிங்களா? வியாபாரம் செழிக்க நீங்கள் முருகர் கோயில் போகணும். முருகரை செவ்வாய்க்கிழமை கும்பிடுங்க. உங்கள் வியாபாரத்துடைய பேரை சொல்லி, கடையுடைய பேரை சொல்லி செவ்வரளி கொண்டு அர்ச்சனை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை பைரவருக்கு வில்வ அர்ச்சனை செய்யுங்க. தொழில் நல்லா நடக்கும். காலையில் நீங்கள் வீட்டில் குளித்து முழுகி வேலை செய்கிற நேரம் முருகர் பாடல்களை போட்டு கேளுங்க. முருகர் தான் வியாபாரத்துக்கு உரியவர். பைரவருக்கு மறக்காமல் இவ்வளவு வில்வத்தை கொண்டுட்டு போய் அர்ச்சனை செய்யுங்க. சரிங்களா? நீர்க்கடுப்புக்கு நீங்கள் தண்ணி நிறைய குடிக்கணும். லீமா ரோஸ் இளநி வாங்கி குடிங்க. இந்த பெருவிரலில் நகத்து மேலே, கால் பெருவிரல் இருக்குல்ல, நகத்து மேலே சுண்ணாம்பு தடக்குங்க. சரிங்களா? தண்ணி நிறைய குடிக்கணும். இளநி நைட்டே ஜீரகம் போட்டு வச்சுருங்க. காலையில் எடுத்து குடிங்க. நீர் கடுப்பு நான் எங்கேயும் போயிடும். உடம்பு சூடாயிருக்கு. தண்ணி நிறைய குடிக்கணும். மீனம் ரேவதி ஹெல்த் இஷ்யூ. ரேவதி நட்சத்திரம் புத்திசாலியாக இருப்பீங்க. பிரபாகரன் நாலு பத்து இருபது இருபத்தி ஆறு ஆறு முப்பத்தி ரெண்டு மூணு ரெண்டு அஞ்சு. பெருமாளை நீங்கள் நல்லா கும்பிட்டா ரொம்ப நல்லது. புதன் சனிக்கிழமைகள் எல்லாம் பெருமாளை போய் கும்பிட்டீங்கன்னா உங்களை நல்லா வச்சுக்குவார். ஹெல்த் இஷ்யூக்கு நீங்கள் சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தை போய் சுற்றணும். முடியுமா?
எள்ளு உருண்டை, எள்ளை வறுத்து பச்சரிசி மாவு கலந்து வெல்லம் போட்டு மிக்சியில் ஒரு அடி அடித்து சின்ன சின்ன உருண்டை ஒரு பத்து இருபது உருண்டை செய்து தானம் கொடுங்க. இல்லை அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னா ஒரு இவ்வளவு எள்ளு வாங்கி சனீஸ்வரர் பாதத்தில் வச்சுருங்க. ஒரு அஞ்சு வாரம் செய்யுங்க, ஹெல்த்து நல்லாயிரும். சரியா? நீங்கள் என்ன ராசி ஆதித்யா? பொதுவாக யாருனாலும் சரி விநாயகர் வழிபாடு செய்யலாம். எந்த ராசிக்காரங்களாக இருந்தாலும் விநாயகர் வழிபாடு ரொம்ப நல்லது. அவர் ஒரு ஞானக்கடவுள். படிப்பு நல்லா வரணுமா உங்களுக்கு? விநாயகரை தேடி போய் கும்பிடுங்க. வீட்டு வாசலில் வெட்டிவேர் விநாயகர் மாட்டுங்க, மகாலட்சுமி கடாட்சம் பெருகும். வெள்ளருக்கு விநாயகர் வீட்டில் இருந்தால் எந்த தீய சக்திகளும் உள்ளே வராது. நீங்கள் விநாயகர் வழிபாடுக்கு யோசிக்கவே வேண்டாம், தாராளமாக செய்யலாம்.